சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, கண் மூடி கண் திறப்பதற்குள் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. என்னவென்று சாயப்பா சொல்கின்றேன், கவனமாக கேள். அதன் பிறகு அப்பா இப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று நீ எனக்கு ஏன் சொல்லவில்லை என்று என் மீது குறை சொல்லக்கூடாது. சாயப்பா எப்பொழுதுமே என் குழந்தையின் வாழ்க்கையில் எதிர்வரக்கூடிய நிலைகளை முன்கூட்டியே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை என்னவென்று எடுத்துச் சொல்லி விடுவது என்னுடைய கடமை அல்லவா? இப்படியே விட்டு விடுவது அல்ல அப்பாவின் வேலை. என் குழந்தைக்கு ஒரு சம்பவம், அதுவும் என் குழந்தை கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சம்பவம் நடக்கும் என்றால் அதனை சரிப்படுத்தி கொடுக்க வேண்டியது ஒரு சம்பவம் நடக்கும் என்றால் அதனை சரிப்படுத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த வாழ்க்கை எதையுமே யோசித்து உனக்கு எப்பொழுதும் என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை சிந்தித்து மன உறுதியோடு நீ இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த தருணம். உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்ற நேரம் இனி உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். கண் கலங்கி விடாமல் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் கதி கலங்கி நிற்காமல் சாயப்பா உன் முன்னால் வந்து நிற்கும் நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல வெளிச்சம் கிட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து புலம்புவதை விட எப்படியானாலும் நம் சாயப்பா நம்மோடு இருக்கும் பொழுது அதை பற்றிய கவலை இல்லை என்று சிந்திக்கின்ற என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நான் பேரதிசயத்தை நிகழ்த்தாமல் சென்று விடுவேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே சொந்தக்காரனை நம்பினால் அங்கே தகராறு ஏற்படும். நீ சொந்த காலை நம்பினால் மட்டும்தான் உன்னால் வரலாறு படைக்க முடியும். உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பில்லாத இடங்களில் உரிமை எடுப்பதற்கு இடம் கிடைத்தாலும் அந்த இடத்தில் நீ உரிமையை கொடுக்கவும் கூடாது. யாருடைய உரிமையையும் கொடுக்கவும் கூடாது. யாருடைய உரிமை எடுக்கவும் கூடாது. உன்னை நீ தேற்றிய பிறகு உன்னை அறியாமலேயே உன்னுடைய இமை தாண்டி வரும் கண்ணீர் சொல்வது ஒன்றே ஒன்று தான். சத்தமே இல்லாமல் வலிக்கிறது என் மனதில் ஓரமாக என் வாழ்க்கை, என் குழந்தை, இப்படியெல்லாம் பல விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் தேங்கி நின்று உன்னை வேதனைப்படுத்தும் பொழுது சாயப்பா அறிந்து விடாமல் இல்லை. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று உனக்கு நான் சொல்லாமல் இல்லை. வாழ்வில் எவ்வளவு முன்னேறி சென்றாலும் நாம் கடந்து வந்த விஷயங்களை ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. நாம் தாண்டி நின்ற விஷயங்களை ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய தைரியம் பிறக்கிறது. இவைகளை கடந்து வந்து விட்டோமே, இனி என்ன இருக்கிறது இந்த வாழ்க்கையில், பார்த்து விடலாம் என்று என் குழந்தை இப்படித்தான் ஒவ்வொரு குழந்தைகளினுடைய வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகாரத்தையும் அதிகார பலத்தையும் கொண்டு ஒருவரை அழித்து விடலாம் என்று நினைப்பது இன்றைய மனிதர்களின் எண்ணம்.
ஒரு அதிகாரம் படைத்தவனை தன் கைக்குள் வைத்திருந்தால்தான் எதையும் சாதித்து விடலாம் என்று நினைப்பது இன்றைய மனிதர்களின் எண்ணம். ஆனால் இப்படியெல்லாம் செய்கின்றவனுக்கு இங்கே என்ன மரியாதை இருக்கும் என்பது ஒரு துளி அளவும் புரியவில்லை. யாருமே இவர்களை எல்லாம் தன் காலுக்கு கீழாக கூட நினைப்பது கிடையாது. ஆனால் அவர்களின் மனதில் அவர்கள்தான் இங்கு உயர்ந்தவர்கள் என்ற எண்ணம் மேலோங்கி நிற்கின்றது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் அவை எல்லாவற்றிலும் இவர்கள் தன்னுடைய சுயநலத்தை கொண்டு தனக்கென பதுக்கிக் கொள்ளும் இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு எப்படி மற்ற இடங்களிலிருந்து பாக்கியம் கிடைக்கும்? தெய்வம் எப்படி இவர்களுக்கு நல்வழியை காட்டும் என்று தான் புரியவில்லை. மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் பொழுது எல்லோரும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உனக்கு வரக்கூடிய துன்பத்தை இன்று நீ விதைத்து கொண்டிருக்கிறாய் என்று தானே அர்த்தம். நீ இன்று விதைத்ததுதான் நாளை உனக்கும் வந்து சேரும். நீ எதை விதைக்கின்றாயோ அதுதானே முளைக்கும். அதனால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நாம் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு எத்தனையோ இன்னல்களையும் வேதனைகளையும் கொடுக்கின்றது. இந்த வாழ்க்கை நமக்கு எத்தனையோ கஷ்டங்களையும் கண்ணீரையும் கொடுக்கின்றது. போராடுகின்ற மனநிலையை உனக்கு தெய்வம் கொடுக்கிறது. இவை ஒவ்வொன்று தான் உன்னை அடுத்தடுத்து இந்த சூழ்நிலைகள் நோக்கி நகரச் செய்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, என்னாலுமே உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒரு சரியான பதிலை கொடுக்கும். எந்த இடத்தில் நீ கலங்குகிறாயோ அந்த இடத்தில் உனக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு உன்னை இது என்னவென்று யோசிக்க வைக்கும். அந்த தெளிவுதான் உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை உனக்கு உச்சப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை என்ன என்றால் என்னவென்று ஒரு நொடியில் யாராலும் அதனை பற்றி விவரித்து விட முடியாது. நிச்சயமாக இனி என்னதான் நடக்கும் என்றாலும் அந்த இடத்தில் நின்று உனக்குரிய நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற வேண்டும். ஒரு மரணத்தை விட கொடுமையான ஒரு விஷயம் இருக்கிறது. அப்படியென்றால் அதுதான் மன அழுத்தம். எல்லோரும் பேச்சுக்கு சொல்வார்கள், எனக்கு அதிகமான அழுத்தம் இருக்கிறது என்று. ஆனால் அதை அனுபவித்தவனுக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய வலியும் வேதனையும் என்று. ஒரு பிரச்சனை கஷ்டத்தை கொடுக்கிறது அப்படியென்றால் அதிலிருந்து சற்றென்று மீண்டு வந்து விடுவதுதான் நல்லது. எந்த கஷ்டங்களையும் எதிர்கொண்டு அது வெற்றியை கொடுக்கிறது, தோல்வியை கொடுக்கிறதோ அதிலிருந்து வெளிவருவதுதான் உனக்கு நல்லது. ஆனால் அதை செய்யாமல் அதிலிருந்து நீ கஷ்டத்தை பெறுகிறாய் என்றால், அதிலிருந்து நீ தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நடத்துகிறாய் என்றால், மேலும் மேலும் உனக்கு மன அழுத்தம் அதிகரித்து அது உன்னை நிச்சயமாக மிகுந்த வேதனைப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கு மிகுதியான நம்பிக்கை அது கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கை வரையிலும் உனக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாம் போதும். இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு ஏற்படுத்திய கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் கலங்கி நின்ற இந்த வாழ்க்கையின் மன அழுத்தத்தை நீயாகவே ஏற்றுக்கொள்ள என் குழந்தை பேசினால் மனபாரம் குறையும். ஆனால் யாரிடம்தான் பேச வேண்டும் என்று தெரியவில்லை. என் குழந்தைக்கு இங்கு பல பேரும் மற்றவர்களை சார்ந்திருக்க நினைக்கும் போதெல்லாம் உண்மையா பொய்யா என்று தெரியாமல் தனியாளாகத்தான் நிற்கின்றார்கள். சாய்ந்து அழுவதற்கு தோள்கள் இல்லாமல் நாம் அழுதால் கோழை என்று சொல்லிவிடுகிறார்கள், சிரித்தால் பைத்தியம் என்று சொல்லிவிடுகின்றார்கள். பல பேருடைய வாழ்க்கை இங்கு சிரிக்கவும் முடியாமல் அழவும் முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அப்பா உன்னிடத்தில் எப்பொழுதும் சொல்கின்றேன், சிந்திப்பவனும் இங்கு இருக்கத்தான் செய்கின்றான், சிந்திக்க தெரியாதவனும் இங்குத்தான் இருக்கின்றான். எதுவென்றாலும் உன்னுடைய நல்ல சிந்தனைகளோடு இந்த வாழ்க்கையில் எதிர்கொள்ள நீ துணிந்துவிட்டால் போதும், எல்லாம் உனக்கு சரியாக நடக்கும். எல்லா நிலைகளிலும் நிதானமாக அமைதியாக எல்லா விஷயங்களையும் நீ மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நினைப்பது போல் இல்லை, எல்லா விஷயங்களும் காரணம் உண்டு. ஆனால் நீ அமைதியாக இந்த இடத்தில் இருப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, பொறுமையாக இருக்கத்தான் தைரியம் வேண்டும். மற்றபடி கோபம் நாய்க்கு கூட வரும் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படித்தான் நீ பொறுமையாக இருந்து இந்த வாழ்க்கையில் எதையும் சாதித்து விட வேண்டும் என்பதை மறக்காதே. அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்ய நினைத்தாலும் அந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு நாளும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. அந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபொழுதும் நிம்மதியை உனக்கு கொடுக்காது. மன நிறைவான எண்ணங்களை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நீ விரும்புவாய். ஆனால் அத்தனையிலும் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இனி எப்பொழுதுமே நமக்காக நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாகவும் சிந்தனையாகவும் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த காலங்கள் இனி உனக்கான நன்மைகளை நிச்சயமாக தந்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் கண்டு கலங்காதே. இனி உனக்கு எது நடந்தாலும் அந்த இடத்தில் அப்பா நான் இருப்பேன். நீ கண் மூடி கண் திறப்பதற்குள் அப்படி என்ன நடக்கும்? அப்பா எந்த விஷயத்தை சொல்ல வந்தார், என்ன சொல்லி கொண்டிருக்கிறார் என்று கேட்கின்றாயா? நீ கண் மூடி கண் திறப்பதற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று நான் அடித்துச் சொல்கிறேன் என்றால் அதுக்கு காரணம் இல்லாமல் இருக்குமா? இந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களுக்கு பிறகு ஒரு நிலையை அடையும் முயற்சி செய்யும் பொழுது அந்த இடத்தில் நின்று வேண்டுமென்றே உன்னை கலங்கடிக்க வைத்த ஒருவரின் கதையை நான் முடிக்க வந்திருக்கின்றேன். நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் பதில் சொல்ல வேண்டிய நேரம் அவர்களுக்கு வந்துவிட்டது.
எப்படி அடுத்த குழந்தையின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்களோ அதுபோல தன் குழந்தைகளின் வாழ்க்கை அழியும் என்பதனை அவர்கள் மறந்துவிட்டார்கள். எந்த விஷயத்தை இவர்கள் செய்கின்றார்களோ அந்த விஷயம் தனக்குத்தானே தன் தலையில் மண்ணை வாரி தூற்றுவது என்று தெரியாமல் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு இன்னல்களை கொடுப்பதையும் மற்றவர்களுக்கு துன்பங்களை கொடுப்பதையும் என்னவென்று நினைத்து இந்த வாழ்க்கையில் ஏதுவென்று யோசித்து நாம் கலங்கி நிற்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை நீ எதற்குமே கலங்கிவிடக்கூடாது என்பதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொண்டு நிற்கக்கூடாது. இத்தனை நாளும் இந்த கஷ்டங்கள் உன்னை தாண்டி வந்து உனக்கு கொடுத்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரிப்படுத்தி விட வேண்டும். சாயப்பா இருக்கும் பொழுது, சாயப்பா நிற்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக்கி விட வேண்டும். கலங்காமல் இருந்தால் உனக்கு அத்தனையிலும் சரியான மாற்றங்கள் வரும். நீ எதிர்கொள்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சரியாக நடக்கும். துரோகிகளும் எதிரிகளும் அழியப் போகிறார்கள் என்று அப்பா ஆணித்தரமாக உன் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, கலங்காமல் முன்னேறு. தடை செய்ய நினைப்பவன் ஒரு நாள் அழிந்து போவான் என்பதனை மறக்காதே. தன் வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் யாரும் இனிமேல் நம் முன்னால் கஷ்டப்படக்கூடாது என்று நினைக்கின்ற இலகிய மனது கொண்ட என் குழந்தை, தனக்கு ஒரு விஷயம் தெரிந்தால் அதில் ஒரு முன்னேற்றம் இருந்தால் அதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களையும் முன்னேற வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை, ஒரு பொழுதும் நீ மற்றவர்கள் செய்கின்ற துரோகங்களில் விழுந்து விட மாட்டாய். அவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்களுக்கு ஒரு பொழுதும் நீ சிக்கி தவிக்க மாட்டாய். இவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருந்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் பாதிப்பை உருவாக்காது. சாய்பாபாவின் ஆட்டம் ஆட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்பா செய்ய நினைத்ததை செய்யாமல் செல்ல மாட்டேன். உன் வாழ்க்கையில் இன்று உன்னை துன்பப்படுத்துகின்ற இந்த மனிதர்களுக்கு நான் ஒருபோதும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் ஆரம்பத்தில் கொடுத்து அவர்களை நான் ஒழித்து கட்டாமல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். மற்றவர்களுக்கு கெடுதலை நினைக்கிறோமே என்ற குற்ற உணர்ச்சி இல்லாமல் எப்பொழுதும் நடமாடிக்கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை நாம் விட்டுவிடக்கூடாது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதையெல்லாம் நாம் சரியாக தெரிந்துவிட வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடப்பது என்றாலும் அதனை நாம் உணர்ந்திட வேண்டும் அல்லவா? உனக்காக நான் தரக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும், எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.